வணக்கம். செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை, சனி பகவானுக்குரியது. சரி, எப்படி இருக்க போகிறது இந்த சனிக்கிழமை அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ஏழரை சனியனுடைய தொல்லை மெல்ல மெல்ல ஆரம்பிக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் ராமானுஜரே போற்றி, ராமானுஜர் ஆதிசேஷனுடைய அம்சம், ராகவேந்திரரே போற்றி, ராகவேந்திரர் பிரகலாதனுடைய அம்சம், யோகி ராம் சுரத் குமாரே போற்றி, இந்த 3 மந்திரத்தையும் சொல்லுங்கள். ராம் சுரத்குமார் பற்றி பாலகுமாரன் நிறைய எழுதியிருக்கிறார், படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு எள்ளு கலந்த சோறு கொடுங்க, பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோல்வி இல்லை, கெட்டது நடக்காது. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம். சனி பகவான் மூணே மூணு ராசிகளுக்கு தான் உதவி செய்வார் எந்த நேரத்துலையும். அந்த 3 ராசி எதுங்கிறது மாறும். இப்போது மெல்ல மெல்ல உங்களுக்கு உதவியை அதிகரிக்கிறார் சனி பகவான். நல்ல நாள், சந்தோஷம். உங்கள் பெருந்தன்மை, புத்தி கூர்மை 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தரும். அனுகூலமான எண் 7, 2, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. விநாயகருக்கு கோயிலில் ஒரு தீபம் போட்டுருங்க வசதிப்பட்ட நேரத்தில். மனசில் சில மந்திரங்கள் சொல்லுங்கள், அது நல்லது. ஓம் நீலாதேவியே போற்றி, சாயாதேவியே போற்றி, நாகாதேவியே போற்றி. அபிராமி அந்தாதி பருத்தியூர் கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 3, தெற்கு வெள்ளை. திருவாதிரையிலே பிறந்தவர்கள் அம்மனுக்கு தீபமிடுவது நல்லது. ஏன்னா திருவாதிரையினுடைய தலைவர் ராகு, ராகுவுக்கு தலைவி அம்மன். காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் ராமானுஜரே போற்றி, ராமானுஜர் ஆதிசேஷனுடைய அம்சம், ராகவேந்திரரே போற்றி, ராகவேந்திரர் பிரகலாதனுடைய அம்சம், யோகி ராம் சுரத் குமாரே போற்றி, இந்த 3 மந்திரத்தையும் சொல்லுங்கள். ராம் சுரத்குமார் பற்றி பாலகுமாரன் நிறைய எழுதியிருக்கிறார், படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு எள்ளு கலந்த சோறு கொடுங்க, பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோல்வி இல்லை, கெட்டது நடக்காது.
கடகராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் பேச்சு, குழப்பம், தடுமாற்றம் இருக்கிறது. வழிபாடு முக்கியம். நிதானம். அஷ்டம சனியினுடைய தொல்லை வெகுவாக குறைந்து விட்டது. ஆனாலும் இன்னைக்கு நாள் சிறப்பாக இல்லை. ஆனால் அஷ்டம ராகு இருக்கார், அதுக்கு பரிகாரம் சொல்கிறோம். அனுகூலமான எண் 7, தெற்கு பச்சை. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள ஓம் ராமானுஜரே போற்றி, ராமானுஜர் ஆதிசேஷனுடைய அம்சம், ராகவேந்திரரே போற்றி, ராகவேந்திரர் பிரகலாதனுடைய அம்சம், யோகி ராம் சுரத் குமாரே போற்றி, இந்த 3 மந்திரத்தையும் சொல்லுங்கள். ராம் சுரத்குமார் பற்றி பாலகுமாரன் நிறைய எழுதியிருக்கிறார், படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு எள்ளு கலந்த சோறு கொடுங்க, பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோல்வி இல்லை, கெட்டது நடக்காது. சிம்மராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. கலகரிங்க, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். ஆனால் அஷ்டம சனியினுடைய தொல்லை மெல்ல மெல்ல ஆரம்பிக்கிறது. ஆரோக்கியத்தில் கவனம். இன்னைக்கு நல்ல நாள். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. விநாயகருக்கு கோயிலில் ஒரு தீபம் போட்டுருங்க வசதிப்பட்ட நேரத்தில். மனசில் சில மந்திரங்கள் சொல்லுங்கள், அது நல்லது. ஓம் நீலாதேவியே போற்றி, சாயாதேவியே போற்றி, நாகாதேவியே போற்றி. அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. பிரமாதமான முன்னேற்றம், வாழ்க்கை வளமாகவும் உயர்வு உண்டு. பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், நல்லா இருக்குது. சனி பகவான் மெல்ல மெல்ல தொல்லைகளை அதிகரிக்கிறார், அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கலாம். அனுகூலமான எண் 2, தெற்கு, வெள்ளை பச்சை. விநாயகருக்கு கோயிலில் ஒரு தீபம் போட்டுருங்க வசதிப்பட்ட நேரத்தில். மனசில் சில மந்திரங்கள் சொல்லுங்கள், அது நல்லது. ஓம் நீலாதேவியே போற்றி, சாயாதேவியே போற்றி, நாகாதேவியே போற்றி. அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் பூங்கொடி பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படித்து பாருங்கள், நல்லது. ஏழைகளுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. துளாராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். 3 நட்சத்திரத்துக்கும் அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்கள், சங்கடம் மாறுறதை பார்ப்பீங்க. ஓம் சனைச்சரணே போற்றி, சங்கபாலனே போற்றி, சதுரகிரியே போற்றி, சந்திரனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் படித்து பாருங்கள், செல்ஃபோனில் இருக்குது வெண்முரசு. கோயிலிருந்து ஒரு காமணி நேரம் படிங்க. ஏழை எளியவங்களுக்கு, நாய் நண்பர்களுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோல்வி வராது, கெட்டது நடக்காது. வெற்றி வருமா, நல்லது நடக்குமா? கிடையாது.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. உங்கள் பிறவி பலமான தைரியம், சுறுசுறுப்பு ஜெயிக்கும். அனுஷத்திலே பிறந்தவர்கள் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுறது நல்லது. அனுஷத்தினுடைய தலைவர் சனிங்கிறதுனால. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க, நல்லது. ஓம் திருநள்ளாரே போற்றி, திருக்கொள்ளிக்காடே போற்றி, திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி. லலிதா சகஸ்ரநாமம் படித்து பாருங்க. பருத்தியூர் கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதியிருக்கிற புத்தகம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏழைகளுக்கு கருப்பழுது நீர துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, வெற்றி வரும், நல்லது நடக்கும், உறுதி, அதிர்ஷ்டம் அதிகமாகும். தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதம் கலக்கிறீங்க. மெல்ல மெல்ல அர்த்தாஷ்டமத்தினுடைய சனியினுடைய தொல்லை அதிகரிக்கிறது, நிதானம். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க, நல்லது. ஓம் திருநள்ளாரே போற்றி, திருக்கொள்ளிக்காடே போற்றி, திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி. லலிதா சகஸ்ரநாமம் படித்து பாருங்க. பருத்தியூர் கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதியிருக்கிற புத்தகம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏழைகளுக்கு கருப்பழுது நீர துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, வெற்றி வரும், நல்லது நடக்கும், உறுதி, அதிர்ஷ்டம் அதிகமாகும். மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. ஏழரை சனி விடுபட்டுருச்சு, ஏழரை சனி முடிஞ்சிருச்சுனே கூட வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நாள் நல்லா இல்லை. பிடிவாதம், வீம்பு வேண்டாம், பணிவு முக்கியம். அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்கள், சங்கடம் மாறுறதை பார்ப்பீங்க. ஓம் சனைச்சரனே போற்றி, சங்கபாலனே போற்றி, சதுரகிரியே போற்றி, சந்திரனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் படித்து பாருங்கள், செல்ஃபோனில் இருக்குது வெண்முரசு. கோயிலிருந்து ஒரு காமணி நேரம் படிங்க. ஏழை எளியவங்களுக்கு, நாய் நண்பர்களுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோல்வி வராது, கெட்டது நடக்காது. வெற்றி வருமா? நல்லது நடக்குமா? கிடையாது. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு, வீண் வழக்கு இருக்கிறது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் 2, தெற்கு, பச்சை. சனி பகவான் மெல்ல மெல்ல ராசியை விட்டு விலகுகிறார், அது நல்லது. ஆனால் ஏழரை சனி முடியவில்லை, அது கெட்டது. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. சூரியனுக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்கள், சங்கடம் மாறுறதை பார்ப்பீங்க. ஓம் சனைச்சரனே போற்றி, சங்கபாலனே போற்றி, சதுரகிரியே போற்றி, சந்திரனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் படித்து பாருங்கள், செல்ஃபோனில் இருக்குது வெண்முரசு. கோயிலிருந்து ஒரு காமணி நேரம் படிங்க. ஏழை எளியவங்களுக்கு, நாய் நண்பர்களுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தோல்வி வராது, கெட்டது நடக்காது. வெற்றி வருமா? நல்லது நடக்குமா? கிடையாது. மீனராசிக்கார நேயர்களே, மெல்ல மெல்ல உங்கள் ராசிக்கு வருகிறார் சனி பகவான். எனவே சனியினுடைய தொல்லை மெல்ல மெல்ல உங்களுக்கு குறைகிறது. இன்னைக்கு நல்ல நாள், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், உயர்வு. உத்தரட்டாதியிலே பிறந்தவர்கள் விநாயகருக்கு தீபம் போடுவது நல்லது. உத்தரட்டாதியினுடைய தலைவர் சனி என்பதனால். அனுகூலமான எண் 7, 9, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க, நல்லது. ஓம் திருநள்ளாரே போற்றி, திருக்கொள்ளிக்காடே போற்றி, திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி. லலிதா சகஸ்ரநாமம் படித்து பாருங்க. பருத்தியூர் கே சந்தானராமன் விளக்கவுரை எழுதியிருக்கிற புத்தகம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏழைகளுக்கு கருப்பழுது நீர துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, வெற்றி வரும், நல்லது நடக்கும், உறுதி, அதிர்ஷ்டம் அதிகமாகும். நேயர்களே, நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.